இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இரக்க சுபாவங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. சென்சிட்டிவான பர்சன்னு சொல்லலாம். பயந்து சுபாவங்கிறது உண்டு. மற்றவங்க மனசு இருக்கக்கூடிய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க. தன்னம்பிக்கை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு சிறப்பான குணம் இருக்கும். செலவை எந்த வகையில குறைக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதிகம்லாம் பேச மாட்டாங்க. ஆனா பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், பெரியவங்களை மதிச்சு நடக்கிறதா இருக்கட்டும், தெய்வத்து மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு அன்பா இருக்கட்டும், இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். தன்னையும் தன்னை சுத்தி இருக்கக்கூடியவங்களும் நல்லபடியா பார்த்துக்கொள்ளக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய பாதையை பார்த்தீங்கன்னா நல்ல பாதைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே சனி பகவான் தான் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால சனியின் கீழே வரக்கூடிய ராசி பொறுத்த வரைக்குமே எல்லாருமே நீதி நேர்மையோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஆனா இந்த ராசிக்காரங்களுக்கு அது அதிகப்படியாகவே இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் தெரிஞ்சவங்க. உண்ணாம உறங்காம கூட இருந்துருவாங்க. ஆனா மற்றவங்களுக்கு தன்னை நேசிக்கக்கூடியவங்களுக்காக பாடுபடக்கூடிய குணங்கிறது எந்த சூழ்நிலையும் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அன்பு பொறுத்த வரைக்குமே அதிகப்படியா வெளிப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். என்ன ஒண்ணு அதை எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியாது. ஆனா ஆத்மார்த்தமானவங்கன்னா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரங்க காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு நேர்மையான நபர்கள்னு இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். காலங்கிறது ஒரு பொன் மாதிரிங்கிறது, கடமைங்கிறது ஒரு கண் மாதிரி தாங்கிற நினப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரியான நேரத்துக்குள்ள முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தை சரியா பயன்படுத்தக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையா தனக்கான விஷயம் கிடைக்கிற வரைக்குமே பொறுமையா இருப்பாங்க. ஆனா தனக்கான விஷயம் கிடைச்சிட்டா ஒரு முதல் இப்படி போட்டாவது அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய குணங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் இனி நல்ல மாற்றம் பெறக்கூடிய காலம்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஏழரை சனியால பல வகையிலும் பாதிக்கப்பட்டீங்க. இறைவனையே பார்த்து நீங்க கேட்கக்கூடிய விஷயம் நீங்க நல்லவரா கெட்டவரான்னு கேட்கக்கூடியது தான் உங்க வாழ்க்கையில போய் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இனி அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்பை இறைவனோட அருளால பெற போறீங்கன்னு சொல்லலாம். பணி விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், நீங்க எல்லாமே சொன்னது சொன்னபடி நடக்கும். நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனா ஒண்ணு பேச்சுவார்த்தையில் மட்டும் கவனமா இருந்துக்கணும். பெரும்பாலுமே வாக்குவாதங்கள் செய்யறதையோ கோபத்துல வார்த்தையை விடுறதையோ இதை மட்டும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். மிக மிக பொறுமையா பொறுப்பா செயல்பட்டீங்கன்னா அற்புதமான மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ராசியில இந்த நேரம் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நிலையில பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் கடந்து போனாலுமே உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படுத்தி தரும். புதன் லாபஸ்தானத்துல இருந்து பார்க்கக்கூடிய இந்த நேரம், குரு பகவானுடைய பார்வை எல்லாமே சாதகமான அமைப்பு. கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. தெய்வ பலம் கூடி வரதால எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும்.
குரு பகவான் ராசியை பார்க்கறதாலையும் நிச்சயமா உங்க திறமை வெளிப்படும். கொஞ்சம் கூடுதலா முயற்சி கொடுத்தீங்கன்னா, சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அற்புதமான மாற்றம், படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி உண்டு. நீங்க போட்ட திட்டம் எல்லாமே வெற்றடைன்னு சொல்லலாம். சுபகாரிய பேச்சுவார்த்தை, தடைப்பட்ட திருமணம், காதல் விஷயமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், எல்லாமே அற்புதமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ராசிநாதனுடைய நிலைமையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பாதகம் செய்யாது. ஏழரை சனி முடியிற காலமா இருக்கிறதால பெரிய பாதிப்பு எல்லாமே இல்லை. வாக்குஸ்தானத்துல சனி அமர்ந்திருக்கிறதால முன்ன சொன்ன மாதிரிதான் வாக்குஸ்தானத்தை சரியா பயன்படுத்த பாருங்க. தேவையில்லாத வம்பு பேச்சு, பழைய விஷயங்களை கிளர்ந்து பேசுறது இது எல்லாமே வேண்டாம். செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே சுக்கிரனை பாக்குறதால கணவன் மனைவி நண்பர்கள் வகையில இந்த நேரம் மன அழுத்தம் மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எவ்வளோ காலம் நீங்க பொறுமையை கடந்து வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் காலம்தான் அற்புதமான மாற்றம் கிடைக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமா இருக்க பாருங்க. செவ்வாய் பலவீனமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதால நீங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்யறது நல்லது. செவ்வாயோட கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டு மூலமா கிடைக்கும். அதனால செவ்வாயோட தாக்கம் எதுவா இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து செய்யக்கூடியது முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும், முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சனி பகவானை மகிழ்விக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடின உழைப்பு கொடுக்கணும், நீதி நேர்மையோடு செயல்படணும். அதே மாதிரி ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், முதியவங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சுட்டு வர பட்சத்துல நிச்சயமா உங்க எண்ணம் எல்லாமே ஈடாறும், பல விஷயங்களை நீங்க சாதிப்பீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே பல வகையிலும் பல பிரச்சனைகளை விடுபட போறீங்க. எந்த காரியத்துல நீங்க துணிஞ்சு இறங்கினாலுமே எல்லாமே மாபெரும் வெற்றி தரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. தைரியம் அதிகரிக்கும், தடைப்பட்ட உங்க உரிமை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குல தொழில் செலுத்து வளரப்போகுது. இந்த நேரத்துல குல தெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நட்பு வகையா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே நல்லுறவு தேடி வரக்கூடிய நேரம். உங்களை யார் எல்லாமே ஏளனப்படுத்தினாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். உங்களுடைய குணம் அறிஞ்சு நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தம்பதிக்குள்ளேயே இனி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல சுப மங்கள விரைய செலவு உண்டாகக்கூடிய நேரமா அமையும். சுப கடன் வாங்குறது, பூமி, வீடு, வாகன வசதி இது எல்லாமே பெருக்கக்கூடிய அமைப்பு. சின்ன வாடகை வீட்டுல இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல வசதியான வாடகை வீட்டுக்கு குடிபெயர போறீங்க. சுகபோகமான வாழ்வு தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு நாட்டம் அதிகரிக்க போகுதுன்னே சொல்லலாம். இது வரைக்குமே பல பிரச்சனைகளை பாதிப்பட்டவங்களுக்கு பிரச்சனையிலிருந்து முழுமையா விடுபடக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. நீங்க தீட்டக்கூடிய திட்டங்கள் எல்லாமே சரியான ஒரு வெற்றிங்கிறது இந்த நேரத்துல ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆசை அதிகமாகும். தொழில் முயற்சி எல்லாமே சிறப்பாக அமையும். ஆனா ஒரே ஒரு விஷயம், எவ்வளவுதான் பணம் உங்களுக்கு இந்த நேரத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆசை வந்தாலுமே எந்த வழியிலும் குறுக்கு வழியில மட்டும் செயல்படாதீங்க. நேர்மறையான சிந்தையோடையும் நேர்மறை எண்ணங்களோடையும் நீங்க நேர்மையை செயல்பட்டாவே நல்ல மாற்றம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும். சகோதரர்களோட இணைஞ்சு பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த காலமா அமைஞ்சிருக்குது. வாக்குஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதா உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், தாய் தந்தை யாரா இருந்தாலுமே பேசுற பேச்சில ஒரு பொறுமை கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. தாய் தந்தையோட ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சீரா இருக்குது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நீங்க வயோதிகர்களுக்கு அவங்களுடைய தேவை அறிஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்டம், முன்னேற்றம், புகழ், தொழில் வளர்ச்சி, உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லாமே உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பல தொல்லைகள்லேருந்து விடுபட போறீங்க. ஆனா சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை யாருக்கும் தராதீங்க. மன சஞ்சலம் இதனால ஏற்படும். சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே வாக்குறுதி மாதிரியான விஷயங்களை எந்த நேரத்துல நீங்க தவிர்த்துட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். கடின உழைப்புக்கு அஞ்சாம இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரவு பகல் பாராம உழைக்க போறீங்க. பண வருமானம் சிறப்பா இருக்கும். கையில பணம் தங்கும். இந்த நேரத்துல சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. வங்கியில பணம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். சந்திரனோட இடப்பெயர்ச்சியுமே இந்த நேரம் வெற்றிகரமான நேரம். வியாபார ரீதியா நல்ல மாற்றம் ஏற்படும். சின்ன வியாபாரிகளா இருந்தாலும் பெரிய வியாபாரிகளா இருந்தாலுமே நல்ல பலனை அடையக்கூடிய நேரம். கட்டுமான தொழில், நில விற்பனை மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஐடி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு. சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடத்தக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து பல வாய்ப்புகளை பெற போறீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க அரசாங்க ரீதியாகவும் எந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். மருத்துவ செலவு மட்டும் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும். அதனால உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உடற்பயிற்சி மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை விடவங்களுக்கு இந்த நேரம் மன மகிழ்ச்சியான வாரம்னு சொல்லலாம். பிரிந்து போன உறவுகள் எல்லாமே உங்க உறவு தேடி நாடி வரக்கூடிய நேரம். விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போறீங்க. ஆலய தரிசனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுற்றுலா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மகிழ்ச்சிங்கிறது இந்த நேரம் உங்க வாழ்க்கையில தங்குன்னு சொல்லலாம். சிறப்பான பலனை எதிர்பார்க்க போறீங்க. ரொம்ப முக்கியமா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. மனைவி மூலமா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பு, விருப்பமான விஷயம் நிறைவேறும். பல வகையிலும் இந்த நேரம் மனசுல அமைதி ஏற்படும்னு சொல்லலாம். வியாபார ரீதியா முதலீடுங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால லாபமும் அதிகரிக்கும். பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. பயணங்களால ஆதாயம் ஏற்படும்னு சொல்லலாம். பழைய கடன் எல்லாமே அடைக்க போறீங்க. புதிய கடன் வாங்கினாலுமே தொழில் முயற்சி மாதிரியான விஷயம், பூமி இடம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான காலம்தான். புத்திர பாக்கியம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். தொழில் வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். விருப்பம் எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம். மனசுல அமைதி ஏற்படும்னு சொல்லலாம். வியாபார முதலீடு மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. திடீர் பயணம் உண்டு. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தால அனுமதி கிடைக்குன்னு சொல்லலாம். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகப்படியா நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம், ஒரு நிலையான அஸ்திவாரத்தை உங்களால ஏற்படுத்த முடியும்.
அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். தம்பதிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவங்களுடைய ஆசையால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி. அண்டை வீட்டார், நண்பர்கள், உறவினர்களோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை ஒவ்வொன்றா முடிவுக்கு வரப்போகுது. பிள்ளை பேரு, புதிய தொழில் வாய்ப்பு, யோக வகைகள் பலதும் இந்த நேரத்துல பெற போறீங்க. புண்ணிய தரிசனமும் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான நேரம்னே சொல்லலாம். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்க அதிகாரிகளுடைய தயவால அனுகூலமான பலனை பெற போறீங்க. மொத்தத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.